பாராளுமன்ற ஊழியர்களுக்கான அதிகரித்த உணவுக் கட்டணம். பாராளுமன்றத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான மாதாந்திர உணவுக் கட்டணத்தை மூன்று மடங்காக அதிகரிக்க பாராளுமன்ற சபைக்குழு முடிவு செய்துள்ளது. இந்த உயர்வு மே இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அறிவிக்கப்பட்டது. சாதாரண ஊழியர்களின் மாதாந்திர உணவுக் கட்டணம் ஆயிரம் பைசா இலிருந்து மூவாயிரத்து அறுநூறு பைசா ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் பாராளுமன்ற நிர்வாக அதிகாரிகளின் உணவுக் கட்டணம் ஆயிரத்து ஐநூறு பைசா இலிருந்து நாலாயிரம் பைசா ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த உணவுக் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்தனர். பாராளுமன்ற ஊழியர்களின் மாதாந்திர உணவுக் கட்டணம் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் ஒருமுறை மறுபரிசீலனை செய்யப்படுவது வழக்கம். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர்களின் தினசரி உணவுக் கட்டணம் இரண்டாயிரம் பைசா ஆக உயர்த்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் முதலையால் இழுத்துச் செல்லப்பட்டவர் சடலமாக மீட்பு. மட்டக்களப்பு வாழைச்சேனை கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரான்பாலம் மந்திரியாறு பகுதியில் முதலையால் இழுத்துச் செல்லப்பட்ட நபர் ஒருவர் இரண்டு நாட்களுக்குப் பிறகு இன்று மே இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த மே இருபதாம் தேதி மந்திரியாறு நீரோடை பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது குறித்த நபர் முதலையால் இழுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முதலையால் இழுத்துச் செல்லப்பட்ட இந்த இளம் குடும்பஸ்தரை கடந்த இரண்டு நாட்களாக உறவினர்களும் பொதுமக்களும் இணைந்து தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை இடுப்புக்கு கீழ் பகுதியில்லாத நிலையில் காணாமல் போனவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்குச் சென்று விசாரணை நடத்தியுள்ளார். சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பிரேத பரிசோதனையை தொடர்ந்து சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். நீதிபதிக்கு தகாத குறுஞ்செய்திகளை அனுப்பிய சட்டத்தரணி கைது. மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு பாலியல் ரீதியாக அச்சுறுத்தும் வகையில் மெசஞ்சர் மூலம் குறுஞ்செய்திகளை அனுப்பிய சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப் புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த சட்டத்தரணியை சிலாபம் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் இந்த சட்டத்தரணி தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக மிரட்டி மெசஞ்சர் மூலம் குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இது குறித்த தகவல்களை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பித்தனர். சந்தேக நபர் செய்த நடவடிக்கைகள் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டின் கீழ் வருவதாகவும் அவருக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் சட்டமா அதிபர் அறிவுறுத்தினார். அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபரை கைது செய்துள்ளதுடன் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது.
செயற்கை நுண்ணறிவு சட்ட வரைவு இலங்கை வெளியிடும் நிபுணர்கள் தகவல். இலங்கை அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் செயற்கை நுண்ணறிவு சட்டத்திற்கான திட்ட வரைவை உத்தியோகபூர்வமாக வெளியிடவுள்ளதாக செயற்கை நுண்ணறிவு ஆலோசனைக் குழுவின் தலைவர் கலாநிதி ரோமேஷ் ரணவன தெரிவித்துள்ளார். நேற்று மே இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து கொழும்பில் இலங்கை வர்த்தக சம்மேளனம் ஏற்பாடு செய்திருந்த எஸ் எம் இ மன்ற நிகழ்வில் அவர் இந்த தகவலை வெளியிட்டார். நாட்டில் வேகமாக வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவுக்கு ஒரு தெளிவான ஒழுங்குமுறை கட்டமைப்பை நிறுவுவதற்கான முன்னோடி நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. சில அம்சங்கள் தற்போதுள்ள சட்டங்களால் உள்ளடக்கப்பட்டுள்ளன, மேலும் இந்த இடைவெளிகளை குறைப்பதே இதன் நோக்கம் என்று கலாநிதி ரணவன கூறினார். இந்த சட்டத்திட்டம் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான கவலைகளை தீர்த்து தொழில்நுட்பத்தின் திறன்மிக்க வளர்ச்சி மற்றும் பயன்பாட்டை உறுதிப்படுத்த தெளிவான வழிகாட்டுதலை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் பரந்த தேசிய செயற்கை நுண்ணறிவு மூலோபாயத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இந்த சட்ட முயற்சி உள்ளது. இது தனியார் துறை, அரசு மற்றும் உலக வங்கி, ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் போன்ற சர்வதேச அமைப்புகள் அடங்கிய கூட்டு முயற்சியாகும். கடந்த ஆறு மாதங்களாக உருவாக்கப்பட்டு வரும் இந்த உத்தி ஹான்ஸ் விஜேசூர்யாவின் கீழ் இயங்கும் புதிய செயற்கை நுண்ணறிவு ஆலோசனைக் குழுவால் மேற்பார்வையிடப்படுகிறது. சிங்கப்பூர் மற்றும் எஸ்டோனியா போன்ற நாடுகளில் காணப்படும் வெற்றிகரமான சர்வதேச மாதிரிகளை பிரதிபலிக்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கலாநிதி ரணவன குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்கள் தொகை மற்றும் அதன் தேசிய பொருளாதாரம் இரண்டிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது. வவுனியா பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஐந்து இலட்சம் ரூபாய் இலஞ்சம் பெற முயன்றபோது இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் நேற்று மே இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து கைது செய்யப்பட்டார். இந்த கைது நடவடிக்கை நேற்று மாலை இடம்பெற்றது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இலஞ்சம் கோருவதாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இன்று பூவரசங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு வந்த இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் குறித்த போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி ஐந்து இலட்சம் ரூபாய் இலஞ்சம் பெற முயன்றபோது அவரை கைது செய்தனர். காணி தொடர்பான விவகாரம் ஒன்றிற்காக இந்த இலஞ்சம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பொறுப்பதிகாரி மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவர் நாளைய தினம் வவுனியா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உப்பு தட்டுப்பாடு புத்தளம் உப்பு கூட்டுத்தாபனத்தில் பதுக்கல் முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. நாட்டில் தற்போது நிலவும் உப்பு தட்டுப்பாட்டிற்கு புத்தளம் உப்பு கூட்டுத்தாபனத்தில் தனியார் வர்த்தகத்திற்காக உப்பு பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதே காரணம் என்று ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று மே இருபத்தொன்று நடைபெற்ற நிதிச்சட்டத்தின் கீழான கட்டளைகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து ஏழு மாதங்கள் கடந்தும் நாட்டில் சில உணவுப் பொருட்களுக்கு இன்னும் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் இதற்கு அரசாங்கத்தால் துரித தீர்வுகளை எடுக்க முடியவில்லை என்றும் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டினார். அண்மையில் ஏற்பட்ட அரிசி பிரச்சினைக்கு வரி அறவிட்டு வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதையும் தற்போது உப்பு பிரச்சினை ஏற்பட்டுள்ளதையும் அவர் குறிப்பிட்டார். இந்த உப்பு பிரச்சினை கடந்த ஆறு மாதங்களாக நிலவுகிறது. இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்படும் என்று தெரிந்தும் அது தொடர்பான தீர்மானங்கள் என்ன, ஏன் தட்டுப்பாட்டை தடுக்க முடியவில்லை என்பதனை கூற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மழை பெய்வதாலோ முன்னாள் அரசாங்கத்தினாலோ இது ஏற்பட்டது என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆறு மாதங்களாக அரச உப்பு கூட்டுத்தாபனத்தின் ஊடாகவே உப்பு இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அந்த உப்பு எங்கே போனது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். எந்த தனியார் துறைக்கும் உப்பு கொண்டுவர அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் அண்மையிலேயே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டது என்றும் அவர் கூறினார். அப்படியென்றால் அரச உப்பு கூட்டுத்தாபனம் கொண்டு வந்த உப்பு ஏன் சந்தைக்கு வரவில்லை என்று முஜிபுர் ரஹ்மான் வினவினார். இந்தியாவிலிருந்து ஒரு மெட்ரிக் தொன் உப்பின் விலை என்பது டொலர்கள் என்றும் அதனை கொண்டுவரும்போது அரசாங்கம் ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபாய் வரி அறவிடுகிறது என்றும் முஜிபுர் ரஹ்மான் விளக்கினார். இதன்படி ஒரு கிலோ உப்பின் செலவு இருபத்து நான்கு ரூபாய் ஆகும் என்றும் சகல செலவுகளையும் சேர்த்தால் ஒரு கிலோ உப்பை நூறு ரூபாய்க்கு வழங்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் சந்தையில் ஒரு கிலோ உப்பு முன்னூற்று ஐம்பது ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையிலான விலைக்கே விற்பனை செய்யப்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். புத்தளம் உப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளராக இருக்கும் ரவி லியனகேவே ரைகம் நிறுவனத்தின் தலைவராக இருப்பதாகவும் அவரே இறக்குமதி செய்யப்படும் உப்புத் தொகையை ரைகம் நிறுவனத்துக்கு கொண்டு சென்று முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்வதாகவும் முஜிபுர் ரஹ்மான் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். உங்களின் முறை மாற்றம் புதுமையானது. முன்னர் நூற்று முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்தவர்கள் இப்போது விலையை அதிகரித்துள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். நுகர்வோர் அதிகார சபை புறக்கோட்டையில் உள்ள பெட்டிக்கடைகளில் சோதனை நடத்தாமல் அம்பாந்தோட்டை மற்றும் புத்தளத்திற்கு சென்று உப்பு எங்கே உள்ளது என்று பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் சவால் விடுத்தார். மேலும் கணக்காய்வாளர் நாயகம் ஒருவரை நியமிக்க அரசாங்கத்துக்கு முடியாமல் இருப்பதையும் இந்த துறையில் ஐந்து வருட அனுபவமுள்ள பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகத்தை நியமிக்கவே அரசாங்கம் முயற்சி செய்வதாகவும் அவர் தெரிவித்தார்.